வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, உலர்த்துதல், விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பளம், செங்கல் சூளை போன்றவற்றிற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது வங்கக்கடலின் மேலே உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்க, உயரழுத்தம் சுழன்று, அதாவது தமிழ்நாட்டின் கரையோரத்தில் குடை போன்று ஒரு அமைப்புடன் அந்த குளிர்காற்றை கரையோரம் அனுப்ப, இரவு நேரத்தில் பயணிக்கக்கூடிய அந்த குளிர்காற்று குறைந்தபட்ச வெப்பநிலையை மிகவும் குறைத்தும், அதே காற்று தொடர்ந்து பயணிக்கும் பொழுது பகலிலே சூரியன் வந்த பிறகு வெப்பம் உயர்ந்து அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய குளிர்ச்சித்தன்மை போய் பிறகு வெப்பத்தால் லேசாகி அந்த நீரும் ஆவியாகி மேலெழுந்த பிறகு வறண்ட காற்றாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் நோக்கியும் வடகடலோரம் நுழையும் காற்று ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக பகுதிகளுக்கும் பயணிக்கிறது. தெலுங்கானா வரைக்கும் அனல் காற்றை, அதிக வெப்பத்தை, அனலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த உயரழுத்தம் இருக்கிறது. உயரழுத்தம் அப்படியே வடக்கு நோக்கி தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரையோரத்தை ஒட்டி ஒடிசா வரை பயணிக்கும் பொழுது, ஒடிசா கரைக்கு செல்லும் பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஒடிசா கரையில் கொடுக்கிறது. இதுதான் உயரழுத்தத்தோட குணாதிசயம். மேக உற்பத்தியை தடுக்கும். அதே நேரத்தில் வெப்பத்தால் லேசான மேலெழுந்த காற்று மலைகளிலால் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை பொழிவை கொடுக்கும். கடற்காற்றும் சந்திக்கலாம். அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த நீராவியை குளிர்விக்க கடற்காற்றோ அல்லது மரங்களிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றோ குளிர்காற்றோ பட்டால் இடிமழையாக மாறும். அதன் அடிப்படையில் தான் நேற்றைக்கு தென் மாவட்டங்களிலே கடலோர பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி நீலகிரி வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது, இடிமழை பொழிவை கொடுத்தது. இந்த நிலை தொடரும். வரக்கூடிய எல்லா நாளுமே தொடரும். மிரட்டல் இருந்து கொண்டே இருக்கும், குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக மலைப்பகுதிகளில் கண்டிப்பாக இடிமழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் இருக்கும். எல்லோருக்கும் எல்லா இடத்துக்கும் கொடுத்து விடாது. ஒதுக்குதலுடன் பார்வைக்கு பெரிய மிரட்டலாக மின்னல், அதாவது மேட்டுப்பாளையத்தில் மின்னக்கூடிய மின்னலை திருப்பூரிலிருந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மின்னலை பார்க்கலாமே தவிர பெரிய அளவிலே அந்த இடிமின்னல் அந்த மாவட்டத்தில் உலர்த்தும் விவசாயிகள், அறுவடை விவசாயிகள் அனைவருமே அச்சுறுத்தும் வகையில் இருக்கும். இதுதான் இடி மின்னல் அதிகமாக இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் மழையை ஒட்டிய பகுதிகளில் மழையோட சரிவில் மழை மேலும் மழை இருக்கும். ஆங்காங்கே குறைந்த பரப்பில் மழை மேலும் அதிகமாக எதிர்பார்த்திட முடியாது. அதே நேரத்தில் மழை பெய்யாது என்றும் இருந்துவிட முடியாது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். உயரழுத்தம் வந்து அவ்வப்பொழுது இடம்பெயர்ந்து கொண்டு தன்னுடைய அமைப்பை மாற்றிக்கொண்டே இருக்கிற காரணத்தினால அந்தந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய செட்டிங் அது எந்தெந்த மாவட்டத்தில் போய் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் அப்பப்போ அவையும் மாறி மாறி. கடலோரத்தில் எங்கே நுழைகிறது, அது எந்த விதத்தில் அது சுழட்டப்படுகிறது, எந்த மாவட்டம் வழியாக போய் எந்த ஊர் மலையில் எந்த ஊர் மலை மரங்களில் படுகிறதோ அங்கே அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது சுருக்கமாக சொல்லப்போனால் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் இடிமழை உண்டு. குறிப்பாக நீலகிரி, வால்பாறை, கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை. பிற பகுதிகளில் டெல்டா மாவட்டங்களும் சரி, தென் மாவட்ட உள்பகுதி இதெல்லாமே அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும் விதத்தில் மதியத்தில் இடி மேகங்கள் உருவாகலாம், கருமேகங்கள் உருவாகும். ஆனால் கருமேகம் கருமேகமாகவே நகர்ந்து போய்விடும். சில இடங்களில் தூறலை கொடுத்து விட்டு போகும். இதுதான் ஆய்வறிக்கை. பெரிய அளவிலே மழை இல்லை இப்பொழுதைக்கு. 22ஆம் தேதியிலிருந்து பரவலாகும் அதே இடிமழை. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இடிமழை கொடுக்குது. அதே மாதிரி லேசான மழை உள்ளேயும் சமவெளிகள்லையும் வங்கக்கடலோர பகுதிகளிலையும் மழை பொழிவை ஏற்படுத்தும். வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு மேல் 22, 23, 24, 25 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே தான் இருக்கும். அதுவும் பாதிக்கும் மழை அல்ல, நனைக்கும் மழை, உலர்த்துதலை நனைக்கும், அறுவடைக்கு மிரட்டும். இப்படிப்பட்ட மழை 23, 24, 25, 26, 27 பெரிதாக மழை இருக்காது, ஏற்கனவே சொன்னதுதான். மீண்டும் மீண்டும் 28ஆம் தேதி 29, 30, 31 ஆகிய 4 நாட்கள் மாத இறுதி நாட்கள். 22, 23, 24 கிழக்கு காற்று வருவதுதான். அது கிழக்கு காற்றை ஏற்படுத்தக்கூடிய சிறு காற்று சுழற்சி தொலைவில் இருக்கும் கிழக்கு காற்றை அனுப்பும். ஆனால் மாத இறுதியில் 28, 29, 30, 31 தேதிகளில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு காற்று சுழற்சி மிக மிக கொஞ்சம் கிழக்கு காற்றை கூடுதலாக ஏற்றும். நிலநடுக்கோட்டிலிருந்து காற்று வந்தால்தான் அதிக மழை. ஆனால் பார்க்கும் பொழுது கிழக்கு காற்று மட்டும்தான் வரும் போல் தெரிகிறது. இதனால் அளவான மழைப்பொழிவு மாத இறுதியில் இருக்கும். அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை மார்ச் இறுதி நாட்களில் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். அப்படித்தான் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். குறைவான பரப்பில் இருக்கும், பெய்யும் இடத்துல சற்று கனமாக இருக்கும். இது மாத இறுதியில். இதுவும் பெருசாக பாதித்திராது.
அது அந்த மழை ஏப்ரல் 1, 2, 3 தேதிகளில் 4ஆம் தேதி 5ஆம் தேதி வரைக்கும் தொடரும், ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆனால் பெரிதாக மழை இருக்காது. நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்று வந்து சில நிகழ்வுகள் தெற்கு நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் காற்றை ஈர்த்து கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு ஏப்ரல் 10 தேதியிலிருந்து அமைய இருக்கிறது. கண்டிப்பாக ஏப்ரல் 10 மே 15 வரை இருக்கக்கூடிய 35 நாட்களிலே நல்ல ஒரு மழைப்பொழிவை தரக்கூடிய வானிலை அமைப்பு மாதத்திற்கு 3 வீதம், 10 நாட்களுக்கு 1 வீதமாக கொடுக்கும். அதாவது குறிப்பாக ஏப்ரல், அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதியை ஒட்டியுள்ள நாட்களிலே ஒரு 2-3 நாட்களுக்கு மழை இருக்குது. அப்புறம் அது அப்படியே பார்த்திங்கன்னா மாத இறுதியில் மழை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மே மாதம் 10 தேதி வாக்கில் மழை இருக்கும். இப்படி அந்த 35 நாட்களில் 3 வலுவான நிகழ்வுகள், 2 வலுவான நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரையில் நல்ல மழை இருக்கிறது. அந்த மழைப்பொழிவை எதற்காக இப்பொழுதே அறிவிக்கிறேன் என்றால் உப்பள பகுதியிலிருந்து வந்திருக்கூடிய வினாக்களுக்கான விடையாக இருக்கும் இது. அதாவது ஏற்கனவே உப்பளம் கடுமையாக பாதிப்படைந்திருக்கிறது. தற்பொழுது அந்த உப்பளத்தை சீர் செய்து மீண்டும் உப்பு உற்பத்தியை தொடங்கினால் உப்பு வாருவதற்கு 15 நாட்கள் பிடிக்கும். ஆகவே 15 நாட்கள் பிடிக்கும் பொழுது உப்பை வாரிக்கொண்டிருக்கும் போது மழை வந்துவிட்டால் அந்த செய்த முதலீடு அனைத்துமே, அந்த பாத்திகளை சரி செய்தல்வதற்கான கூலி அனைத்துமே நஷ்டம் ஏற்படுத்திவிடும். மீண்டும் ஒரு மழை வந்தால் உப்பு உற்பத்தி என்பது மிகவும் நஷ்டப்படிக்க சென்றுவிடும் என்ற ஒரு வினாவிலையும் எழுப்பியதன் காரணமாக இந்த மாத இறுதியில் மழை இருக்குது, ஆனால் பெரும் பாதிப்பு இருக்காது. நீர் தேங்கும், பாத்தியில் நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும். 22லிருந்து தூறல் சாரல் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இருக்கும். அடுத்தபடியாக அதுவும் எல்லா இடத்துக்கும் கிடையாது. தினசரி அகசியம்பள்ளியிலையும் தினசரி தூத்துக்குடியில் பெய்யுமான்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் தூத்துக்குடி உப்பளத்துக்கிட்ட பெய்யும், ஒரு நாள் தூத்துக்குடி மாநகருக்கு பெய்யும், அப்படித்தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட மழை பொழிவு இருக்கிறது. இந்த மாத இறுதியில் கொஞ்சம் பரவலான பெய்யும், 2-3 நாள் நல்ல மழை பொழிவே பெய்யும் இந்த மாத இறுதி நாள். அதே போல் இதெல்லாம் விட்டுட்டா அடுத்து ஏப்ரல் மாதம் 10 தேதியிலிருந்து மே 15 வரைக்கும் நல்ல மழை இருக்குது. அதாவது ஒரு 10 நாளில் 7 நாள் வெயில் அடிக்கும், 3 நாள் மழை பெய்யும். அந்த 3 நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி ஒரு நாள் இதமான வெப்பம் இருக்கும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். 100 டிகிரி தாண்டி 100 டிகிரி ஒட்டி இருக்கும். பிறகு 100 டிகிரி நெருக்கமாக வந்து 100 டிகிரி 1 டிகிரி 2 டிகிரி குறையும், மழை பொழிவை கொடுக்கும். பிறகு மீண்டும் 100 டிகிரி எட்டும், 100 டிகிரிக்கு மேலே போகும். அப்படித்தான் மே மாதம் வெயிலும் இருக்கிறது, ஏப்ரல் மாதம் வெயிலும் இருக்கிறது, மழையும் இருக்கிறது. இதை நம்ம சுருக்க அறிக்கையாக சொல்கிறோம். அதுவே நீங்களே இதன் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். அனைத்திற்குமே இந்த ஆய்வறிக்கை பொருந்தும் என்று எதிர்பார்க்கிறேன். உப்பளத்திற்கும் செங்கல் சூளைக்கும் விதைத்தலுக்கும் உப்பள பணிகளுக்கும் அதே போல் பூச்சி விரட்டு அடித்தல் அனைத்திற்குமே பொருந்தும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.